Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு காணொளி வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆனது. அந்த காணொளி என்னன்னாக்க, ஒரு மாணவி 10th exam எழுதுறாங்க, பப்ளிக் எக்ஸாமு. அந்த மாணவி வந்து கிளாஸ்க்கு வெளியில உக்காந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. மற்ற மாணவிகள் எல்லாருமே கிளாஸ் ரூம்குள்ள உக்காந்துட்டு இருக்காங்க. ஒரு மாணவி மட்டும் வெளியே எழுதுறாங்க. அந்த மாணவி ஏன் வெளியில எழுதுனாங்க என்று பார்த்தோம்னா, அவங்க வந்து மாதவிடாய் ஆயிருக்காங்க, பூ பெய்தி இருக்கிறாங்க, அதனால உள்ள வரக்கூடாது என்று சொல்லி தீட்டு என்று சொல்லி அந்த மாணவியை வெளியே உட்கார வச்சு எழுதுற அவலத்தை பார்த்தோம். அந்த மாணவிக்கு நடந்தது என்ன, யார் அவங்கள வெளியே உட்கார வச்சாங்க, அவங்க வெளியே உட்கார வைக்கிறதுக்கு யார் காரணம், அந்த வெளியே உட்கார வச்ச அந்த ஆசிரியை ஆனந்தி முதல்வர், அந்த பள்ளியோட முதல்வர், அந்த முதல்வரை வந்து பள்ளி கல்வித்துறை உடனே வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த பள்ளியோட பேர் வந்து சுவாமி சித்பவானந்த் பள்ளி, கோயம்புத்தூர்ல இருக்கு. அந்த பள்ளியோட முதல்வரையும் அரசாங்கத்துக்கு தெரிஞ்ச உடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சஸ்பெண்டும் பண்ணிட்டாரு. இப்போ நாம வந்து இந்த காணொலியில பேச போறது என்னன்னாக்க, ஏன் அவங்க அங்க உட்கார வச்சாங்க, அங்க உட்கார வைக்க சொன்னது யாரு, அங்க உட்கார வைக்கலாமா, எதனால இந்த மாதிரி பெண்கள் மீது தீண்டாமை பாகுபாடுகள் இந்த மாதிரி நிகழ்கிறது என்று தான் இந்த காணொலியில நாம பேசுறோம். பேசுறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது அந்த பள்ளியில வந்துட்டு அந்த பொண்ணு வந்து பூ பெய்திட்டாங்க, மாதவிடாய் வந்துருச்சு என்று தெரிந்த உடனே அந்த பொண்ணை வந்து பரீட்சை எழுத விட மாட்டேன் என்று சொல்லியிருக்காங்க அந்த பள்ளியோட முதல்வர் ஆனந்தி அவர்கள். சொன்ன உடனே அந்த மாணவியோட அம்மா போய், நீங்க வந்து கிளாஸ் ரூம்ல உட்கார வைக்கலனாலும் பரவாயில்ல, ஏன்னா கல்வி ரொம்ப முக்கியம், அதனால கிளாஸுக்கு வெளியே விட்டா உட்கார வச்சாவது எழுத வைங்க என்று சொல்லி கெஞ்சி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய இந்த ரெக்வஸ்டுக்காக அந்த முதல்வர் ஆனந்தி அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போனா போது இருந்துட்டு போகட்டும் என்று சொல்லி பரிதாபப்பட்டு அந்த மாணவியை வெளியே உட்கார வச்சு பரீட்சை எழுதி வச்சிருக்காங்க, பப்ளிக் பரீட்சை. இதுதான் அன்னைக்கு நடந்தது. இதை செஞ்சது 2 பெண்கள் இதை செஞ்சிருக்காங்க. சரியா? இது சரியா தப்பா என்று தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதாவது அந்த முதல்வரை பரிதாபம் பார்த்து எழுத வைத்த முதல்வரை அரசாங்கம் சஸ்பெண்ட் பண்ணிருக்கு.
ஏன் உள்ள உட்காரக்கூடாது, எல்லா பிள்ளைங்களுக்கு முன்னாடியும் உட்காரக்கூடாது என்று சொன்ன அந்த முதல்வரை அம்மா கெஞ்சி கேட்டுக்கிட்டதின் பேர்ல எழுத வச்ச அந்த முதல்வரை நிர்வாகம் எதற்காக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்றுதான் இந்த காணொளி. அதாவது மாதவிடாய் என்பது இயற்கையாக பெண்களுக்கு வரக்கூடியது. யாரும் திட்டமிட்டு இந்த நேரத்துல தான் வரணும், இவங்களுக்கு தான் வரணும், இப்படித்தான் வரணும் என்று திட்டமிட்டு யாரும் அதை வர வைக்கிறது இல்லை. மாதவிடாய் என்பது இயற்கை. அந்த மாதவிடாய் மூலமா தான் ஒவ்வொருத்தரும் பிறக்கிறோம். குழந்தைகள் பிறப்பே மாதவிடாய் மூலமாகத்தான். அப்படி இருக்கும்போது பெண்களை தீட்டு என்று சொல்லி ஒதுக்கி வைப்பது மிகப்பெரிய குற்றம். இந்த தீட்டு என்று சொல்லித்தான் கோயிலுக்கு போகக்கூடாது, நல்ல காரியங்கள்ல கலந்துக்கூடாது, வீட்டுல சாமி ரூமுக்குள்ள போகக்கூடாது, வீட்டுக்குள்ள பெண்கள் சமையல் செய்யக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் தீட்டு என்று சொல்லி பெண்களை வேறுபாடு பார்த்து அவங்களை இழிவா பேசுறது, ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள்லாம் தீட்டு என்ற பேர்ல பெண்கள் மீது ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்குது. இது ஏன் இந்த மாதிரி நடக்குதுனாக்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த மனு தர்மம்னு நம்ம மனு தர்மத்தை பத்தியே பல காணொளிகள் போட்டிருக்கோம். நேத்து கூட ஒரு காணொளி போட்டோம். அந்த சகோதரி செல்வி என்பவர் வந்துட்டு மேல உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தோடனே கீழே உட்காந்துருவாங்க. அவங்க மட்டும் இல்ல, எங்க வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் யாரும் மேல உட்கார மாட்டாங்க, சோஃபாலையும் நாற்காலிலையும் உட்கார மாட்டாங்க. வந்தோடனே கீழே உட்காந்துருவாங்க. அவங்கள உட்கார வைக்கிறதுக்கே எனக்கு பெரும் போராட்டமா இருக்கும். ஏன்னா மேல உட்காருவது மரியாதை குறைவு என்பதை பெண்களுக்கு மட்டும் ஆண்டாண்டு காலமாக சொல்லி கொடுத்து வச்சிருக்காங்க. ஆண்கள் உயர்ந்தவர்கள் என்றும் பெண்கள் தாழ்ந்தவர்கள் என்றும் ஆண்களுக்கு மட்டும்தான் மரியாதை, ஆண்கள் முன்னாடி பெண்கள் மட்டும்தான் அது மரியாதை கொடுக்கணும், ஆண்கள் மரியாதை இல்லாம அவமரியாதை செய்யணும் என்று ஆண்டாண்டு காலமாக சொல்லி வச்சிருக்காங்க. அந்த காணொலிய நேத்து போட்டேன். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், மீண்டும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மனு தர்மத்துல தான் பெண்கள்னா இப்படித்தான் இருக்கணும்ட்டு பெண்களுக்கு பல்வேறு சட்ட திட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்து தர்மப்படி அந்த மனு தர்மத்துல இருந்து தான் பல்வேறு சட்டத்திட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டத்திட்டங்களின்படி தான் ஆண்டாண்டு காலமாக பெண்களை வந்து இந்த மாதிரி தீட்டாகவும் இழிவாகவும் இரண்டாம் தர குடிமக்களாகவும் ஆண்கள் உயர்ந்தவர் என்றும் ஆண்களுக்கு அடுத்தபடிதான் பெண்கள் என்றும் அந்த மனு தர்மத்துல அந்த மனு தர்ம சட்டப்படித்தான் இப்படி பெண்களை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, படிக்க வந்தா சாதி விட்டு சாதி காதலித்து திருமணம் செஞ்சுக்குவாங்க, அதனால படிக்க விட்டு படிக்கிறதுக்கு வரக்கூடாது, படிச்சாக்க வேலைக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போனா மாற்று சாதிக்கார் கூட கலப்பு திருமணம் ஆயிரும் என்று சொல்லி இந்த காரணத்துக்காக பெண்களை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு அடைச்சி வச்சிருந்தாங்க. காரணம் அந்த மனு தர்மத்துல சொன்னதுனால. இதையெல்லாம் உடைச்சது தான் திராவிட இயக்கம். இப்போ நம்ம மாதவிடாய்க்கு வருவோம். அந்த பெண் நீ உள்ள உட்காரக்கூடாது என்று சொன்னதும் ஒரு பெண், ஆனந்தி முதல்வர். உள்ள உட்கார வைக்கலன்னா பரவாயில்ல, வெளியே வச்சாவது எழுத வைங்க என்று சொன்னதும் ஒரு பெண், அந்த மாணவியோட அம்மா. நீ ஏன் இங்க உக்காந்திட்டு இருக்கிற, உன்னை உட்கார சொன்னது யாரு, எதுக்காக உட்கார சொன்னாங்க என்று கேள்வி கேட்டு அந்த வீடியோவை இணையதளத்துல வைரலாக்கியதும் ஒரு பெண். அப்போ ஒரு பெண் உட்காரக்கூடாதுன்றாங்க, ஒரு பெண் வந்துட்டு வெளியவாவது உட்கார வைன்றாங்க, ஒரு பெண் வந்து ஏன் வெளியே உட்கார வச்சிருக்கிறாங்கன்னு கேள்வி கேட்கறாங்க. தன்னுடைய உரிமை என்ன, மரியாதை என்னன்னு ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. மற்ற பெண்ணுக்கு இது பெண்ணே தனக்கு மரியாதை குறைபாடு ஏற்படுது, இழிவுபடுத்துறோம் என்று அறியாமல், என்று தெரியாமல் அந்த மனு தர்மத்துல சொன்ன மாதிரி ஆண்டாண்டு காலமாக அனுபவிச்சு வந்ததை கொஞ்சம் கூட சுய சிந்தனையோடு சிந்திக்காமல் யோசிக்காம, இந்த தீட்டுல இருந்து தானே ஒவ்வொரு ஆண்களும் பிறக்கிறாங்க, இந்த மாதவிடாயில இருந்து தானே ஒவ்வொரு ஆண்களும் பிறக்கிறாங்க, அதுல இருந்து பிறக்கிற ஆண்கள் தீட்டு இல்லாத போது இந்த பெண்கள் மட்டும் எப்படி தீட்டாயிர முடியும் என்ற கேள்வியை எந்த பெண்களும் கேள்வி கேட்கறதில்ல. இப்ப போய் ஒரு பெண்கள்கிட்ட சர்வே பண்ணா 100க்கு 90% பெண்கள் இது சரி என்று தான் சொல்லுவாங்க. வெளியே உட்கார வச்சதா அதனால என்ன, எல்லா பிள்ளைங்களோடையும் எப்படி உட்கார வைக்க முடியும், சரி என்று தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண்களும் வீட்டுல அப்படித்தான் இருக்காங்க. சாமி ரூமுக்குள்ள போகக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, நல்லது கெட்டதுல கலந்துக்க கூடாது, மாதவிடாயான பெண்கள் சமையல் செய்யக்கூடாது. இப்படிதான் வீட்டுல ஒவ்வொரு பெண்களும் இருக்காங்க. அந்த பெண்கள் எல்லாம் இந்த மூட நம்பிக்கைகளை, இந்த சம்பிரதாயங்களை நம்புவதனால்தான் இந்த இது வந்து வெளியிலயும் வந்திருக்கு, சமூகத்திலயும் இது வந்து வந்திருக்கு. அப்போ பெண்களே நம்ம யாரும் சிந்திக்கிறதில்ல, நம்ம வந்துட்டு இது வந்து ஆண்களும் இந்த உதிரத்துல இருந்து வந்தவங்க தான், அவங்க புனிதமானவங்களாகவும் நம்ம எப்படி தீட்டானவங்களாகவும் இருப்போம் என்று எந்த பெண்களுமே சிந்திக்கிறதில்ல. அதனாலதான் பெண்களை வந்து கோயிலுக்கு, குறிப்பிட்ட கோவில்களுக்கு, அதாவது ஆண் கடவுள் உள்ள கோவில்களுக்கு பெண்களை விடுறதில்ல, விடமாட்டேன்றாங்க. உதாரணத்துக்கு சபரிமலை கோயில்ல இத வந்து முற்போக்குவாதிகள் இந்த கேள்வியை தான் கேட்கிறாங்க. தீட்டிலிருந்து வந்த ஆண் மட்டும் எப்படி புனிதமாக முடியும் என்று முற்போக்குவாதிகள் கேள்வி கேட்டு, ஆண்கள் தான் வந்துட்டு பெண்களும் எல்லா இடத்துக்கும் போகலாம், எல்லாத்துக்கும் எல்லாமும் சரிசமம் என்று ஆண்கள் தான் கேள்வி கேட்கிறாங்க ஒழிய, பெண்கள் வந்து பெரும்பாலும் ஒரு சில பெண்கள் முற்போக்குவாதி பெண்கள் வந்து கேள்வி கேட்டு அந்த சபரிமலை கோயிலுக்கு கேரளாவில் இருக்கிற 2 பெண்கள் போய் அந்த பெண்கள் மேல தாக்குதல்களும் நடத்துனாங்க. இந்த அங்க கேரளா சபரிமலை கோயிலுக்கு போறதுக்கு கோர்ட்டோட உத்தரவின் பேர்ல தான் போறாங்க. அப்படி இருந்தும் அந்த சட்டத்தை செயல்படுத்த விடாம அங்க இருக்கிற சங்கி கூடாரங்கள் அவங்க பெண்களை வந்து விடமாட்டேன்னு போன பொண்ணுங்களையும் அடிச்சு அவங்க வீட்டெல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்க. அந்த மாதிரிலாம் நடந்தது. இப்போவும் ஆண்கள் வந்துட்டு எதிராகவும் இருக்காங்க. ஆனால் பெண்கள் வந்து எல்லாரும் சரி சமம், அவங்களும் எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம் என்று முதல் குரலாக ஒலிப்பது முற்போக்கு சிந்தனையுள்ள ஆண்கள் தான். பெரியார், அம்பேத்கர் அவர்கள் வழி வந்த முற்போக்குவாதிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவங்கெல்லாம் வந்துட்டு திராவிட கட்சிகள், இவங்கெல்லாம் வந்துட்டு பெண்களுக்கு சரிசம உரிமை இருக்கு என்று தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி வராங்க. சமநிலையை அடையறதுக்கு எல்லா முயற்சிகளும் பண்றாங்க. இதுல பெண்கள் தான் இந்த 100க்கு 90% பெண்களா இருக்கக்கூடியவர்கள் தான் அவங்களே வீட்டுல வந்துட்டு தீண்டாமையை தான் பெண்கள் மீது புகுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு பெண்களும் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், தனக்காக பெண்ணுக்காக ஒரு ஆண் எவ்வளவு காலம் போராடி கொண்டே இருப்பாங்க. பெண்ணுக்காக பெண் முதல்ல தனக்காக எனக்காக நான் குரல் கொடுக்கிறேன் என்று அவர்களுடைய உரிமையும் மரியாதையமும் விட்டு கொடுக்காமல் பெண்கள் வந்தாக்க மிக விரைவில் சமத்துவம் என்ற நிலையை நாம் அடையலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.